மருத்துவ படிப்பு ஊழல் வழக்கில் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற Congress எம்.பி ரஷீத் மசூத் திஹார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி ரஷீத் மசூத்தின் எம்பி பதவியும் உடனடியாக பறிபோகிறது. தற்போது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ள ரஷீத் மசூத் முன்பு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது எம்பிபிஎஸ் இடங்களை முறைகேடாக ஒதுக்கியதாக புகார் எழுந்தது. மத்திய தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை முறைகேடாக திரிபுரா மாநில மாணவர்களுக்கு ஒதுக்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதன் அடிப்படையில் ரஷீத் மசூத் மீது வழக்கு பதிவு டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. இந்த வழக்கில் ரஷீத் குற்றவாளி என கடந்த மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு கூறியது. இதனை அடுத்து இன்று தண்டனை விவரம் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று நீதிபதி ஜே பி எஸ் மாலிக் தண்டனை விவரத்தை அறிவித்தார். ரஷீத் மசூத்துக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே திஹார் சிறையில் ரஷீத் மசூத் அடைக்கப்பட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெற்ற எம்பி எம்எல்ஏக்களின் பதவி உடனடியாக பறிக்கப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றம் சமீபத்தில் தீர்ப்பு கூறியது. அந்த தீர்ப்பின்படி ரஷீத் மசூத் எம்பி பதவி உடனடியாக பறிபோகிறது. இந்த வழக்கில் வழங்கப்படும் தண்டனை விவரம் குறித்து அரசியல் அரங்கில் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவியது குறிப்பிடத்தக்கது.